நான் வாங்கிட்டு இருந்த கறி கவர் கூட முழுசாக வீட்டுக்கு வந்திருக்காது. அதுக்கு முன்னாடி கிச்சனில் வந்து ஒருத்தன் வெயிட்டிங் இருந்தான். சமைச்சு முடிச்சு கொடுக்குற வரைக்கும் என் கால் கீழே தான் இருப்பான். என் ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ணுற இடத்துல யாராவது ரம்ஜானுக்கு பிரியாணி கொடுப்பாங்கன்னு காலையிலேருந்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி யாருமே கொடுக்கலையா. சரி, அதை யோசிச்சுட்டே இருந்தனால சாப்பிடாம இருந்தால் எப்படி அப்படின்னு வந்து சிக்கன் எடுத்து வந்து சிக்கன் பிரியாணி ரெடி பண்ணியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் அப்பா அம்மா வந்து சாட்டர்டே நாங்கள் தம்பிக்கு வந்து கோவிலுக்கு போய் மொட்டை அடிச்சிருந்தோம். அவங்களும் ஊரில் தான் இருந்தாங்களா, சரி செஞ்சிருவோம் அப்படின்னு வந்து எடுத்து வந்து ரெடி பண்ணிட்டேன். என் அப்பாவுக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் நான் செய்கிற பிரியாணி வந்து ஃபேவரட். அதனாலேயே புதுசு புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணிகிட்டு இருப்பேன். அப்பா அம்மா வீட்டில் இருக்கும்போது ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணி நல்லா வந்துச்சுன்னா ஊருக்கு வந்த உடனே ஹஸ்பண்டுக்கு செஞ்சு கொடுத்துருவேன். இங்கே இருக்கும்போது ஏதாவது ட்ரை பண்ணி நல்லா வந்துச்சுன்னா ஊருக்கு போன உடனே அப்பாவுக்கு வந்து செஞ்சு கொடுத்துருவேன். அவங்க ரெண்டு பேர்த்திட்ட இருந்து நல்லா இருக்குன்னு காம்ப்ளிமெண்ட்ஸ் வந்துருச்சு அப்படின்னா பிரியாணி உண்மையாகவே சூப்பராக இருக்குன்னு அர்த்தம். நேற்றுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். அப்படியே தம் ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வீடே கம கம கமன்னு மணந்தது. நேற்றுமே அவங்கக்கிட்ட இருந்து சூப்பர்னு காம்ப்ளிமெண்ட்ஸ் வந்தாச்சு. எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.